தல அஜித்குமார் கார் ரேஸுக்காக ரொம்பவும் பிஸியாக இருந்துட்டு வர்றாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய திரைப்படம் கடந்த 2 வருடங்களாக எதுவுமே வெளியாகாத நிலையில தல ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றத்துல இருந்துட்டு வர்றாங்க. இப்போ தல அஜித்குமார் குட் பேட் அக்லி மற்றும் vidamuyarchi ஆகிய 2 படங்கள்ல நடிச்சிட்டும் வர்றாரு. படக்குழுவினர் அதற்கான அப்டேட்களை தினம் தினம் கொடுத்துட்டும் வந்தாங்க. மேலும் குட் பேட் அக்லி திரைப்படம் இன்னும் 7 நாட்கள் ஷூட்டிங் மட்டுமே உள்ளதால் இந்த படம் மே 1ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் அன்று வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்துல அவர் நடிச்சிட்டு வந்த விடாமுயற்சியோட படத்தோட டீசரும் வெளியாகிச்சு. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போறதா அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த 2 படங்களுமே சீக்கிரமாக முடித்து கொடுத்து விட்டு கார் ரேஸுக்கு நான் செல்ல போகிறேன் என்று அஜித் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதற்கான வேலைப்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் தல அஜித்குமார் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்திருக்காரு. அவர் ஏற்கனவே வேர்ல்டு டூர் போனதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக படமாக்க முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கான பணிகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இதற்கிடையே பேக்கிங் பாட், மணி வேஸ்ட் போன்ற வெப் தொடர்களைப் போல நல்ல வெப் தொடர்களை நடிக்க அவர் திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அதற்காக கதைகளை கேட்கும் பணிகளை அஜித் இப்போதே ஆரம்பித்துள்ளார். மேலும் இந்த வெப் தொடர் மூலம் தனக்கு உலகளாவிய ரசிகர்களை உருவாக்க முடியும் என்று அஜித் திட்டமிட்டுள்ளார். இந்த தகவல்களை அறிந்த தல அஜித் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்துல இருந்துட்டு வர்றாங்க. தல அஜித் மட்டும் வெப் சீரிஸ்ல நடிச்சிட்டாருன்னா ஓடிடி தளமே அதிர போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. அந்த நாளுக்காக உங்களோட சேர்ந்து நானும் வெயிட் பண்றேன். நன்றி, வணக்கம்.